வியாழனுக்கு ஒரு நாளை 10 மணி நேரம் தானா? அப்புறம் பூமிக்கு ஏன் 24 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது? பொதுவாக solar system உள்ளே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் என பல கிரகங்கள் உள்ளது என நம் அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு கிரகமும் சூரியனை முழுவதுமாக சுற்றி வர குறிப்பிட்ட கால அளவை எடுத்துக்கொள்ளும். உதாரணமாக புதன் கிரகம் சூரியனை சுற்றி வர 88 நாட்களும், வெள்ளி கிரகம் சூரியனை சுற்றி வர 224 நாட்களும், பூமி சூரியனை சுற்றி வர 365 நாட்களும், சந்திரன் சூரியனை சுற்றுவதற்கு பதிலாக பூமியை சுற்றி வர 29 நாட்களும், செவ்வாய் கிரகம் சூரியனை சுற்றி வர 686 நாட்களும், வியாழன் கிரகம் சூரியனை சுற்றி வர 12 வருடங்களும், சனி கிரகம் சூரியனை சுற்றி வர 29 வருடங்களும் எடுத்துக்கொள்கின்றன. இப்படி ஒவ்வொரு கிரகம் கால அளவு மாறுபடும் போது வியாழன் கிரகத்திற்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருக்கு. வியாழன் கிரகத்தில் மட்டும் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் மட்டுமே ஆகும் என கூறப்படுகிறது. வியாழன் கிரகத்தை விட குறைவான காலத்தில் சுழலும் பூமிக்கு கூட ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் ஆகும் போது சுழல்வதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும் வியாழன் கிரகத்துக்கு 10 மணி நேரம் என்பது எப்படி சாத்தியம் என நம்மில் பலருக்கும் கேள்விகள் எழும். வியாழன் கிரகத்தை பற்றி ஆராய்ந்தால் சூரியனில் இருந்து ஐந்தாவது கோள் வியாழன். இதுவரை சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய கோளாகும். சூரியனின் ஒரு சுற்றுப்பாதையை முடிக்க சுமார் 12 பூமி ஆண்டுகள் ஆகும். வியாழன் கோள் 11 பூமியின் அளவுக்கு சமமானது. சூரியனில் இருந்து வியாழன் சுமார் 484 மில்லியன் மைல்கள் தொலைவில் உள்ளது. வியாழன் கிரகம் பெரும் பகுதி ஹைட்ரஜன், அதாவது H2 மற்றும் ஹீலியம் He போன்றவையால் ஆனது. நமது சூரிய மண்டலத்தில் உள்ள 4 மாபெரும் கிரகங்களும் வளைய அமைப்புகளை கொண்டுள்ளன. பூமியில் இருந்து சுமார் 97 மில்லியன் மைல் தொலைவில் சூரியனை சுற்றுகிறது வியாழன் கிரகம். பூமியை காட்டிலும் 2.5 மடங்கு ஈர்ப்பு விசை கொண்டது வியாழன். வியாழனில் ஒரு நாள் சுமார் 10 மணி நேரம் நீளமானது. ஏனெனில் சூரியனை நம்ப முடியாத வேகத்தில் சுழலும் 10 மணி நேரத்திற்குள் முழு சுழற்சியை நிறைவு செய்கிறது. இந்த விரைவான சுழற்சி நடந்த பின் மீண்டும் வக்ர நிலைக்கு செல்லும். அதாவது வேகமாக முன்னே சுற்றி பின் ரிவர்ஸில் சுற்றும். அதனால்தான் வியாழன் கிரகம் 12 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. இது நிலையற்றதாக இல்லாமல் விரைவாக சுழன்று கொண்டே இருக்கிறது. இதன் விளைவாகத்தான் வியாழனின் நாள் பூமியின் 24 மணி நேர நாளுடன் ஒப்பிடும்போது மிக குறைவு.
நாம நினைத்தது அனைத்துமே நடக்குமா? அது எப்படி சாத்தியம்? சூரியனில் தோன்றும் அற்புத சக்தி. வழக்கமாக நம்ம எல்லோருமே ஜாதகம், ராசி பலன் பார்க்கும் பழக்கம் இருக்கும். எப்பதான் நமக்கு நல்ல யோகம் வரும் என எல்லோரும் ஏங்கிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே பெரிய அளவிலான ராஜயோகங்கள் வரும். இப்படியான நிலையில் சமூக வலைதளங்களில் லயன்ஸ் கேட் போர்ட்டல் என்னும் தியரி அதிவேகமாக பரவி ட்ரெண்டாகி வருகிறது. இதை பற்றி பல அயல் நாடு ஜோதிடர்கள் தங்களது ஜோதிட கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 8 லயன்ஸ் கேட் போர்ட்டல் திறக்கப்படும் என்றும், சிம்ம ராசியில் சைரியஸ் என்னும் பைனரி ஸ்டாரும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணைவதால் இதை லயன்ஸ் கேட் போர்ட்டல் என்று கூறுவர். இந்த 8வது மாதம் 8வது நாளில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து வேண்டிக் கொண்டால் அது நிறைவேறும் என்றே கூறப்படுகிறது. எத்தனையோ வருடங்கள் இதே போன்று லயன்ஸ் கேட் போர்ட்டல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த வருடத்தில் வந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் ஒரு அற்புத சக்தி இருக்கிறது.